எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த பரிசுத்தமான நாளின் காலை நேரத்திலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நல்லா கவனிச்சு பாருங்க, நீங்களும் நானும் விசுவாசம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம். விசுவாசத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் இந்த விசுவாச வாழ்க்கையில நமக்கு நாமே ஒருவேளை திடன் சொல்லி தைரியமாக வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். மறந்துடக்கூடாது. என்னவென்று சொன்னால், இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில எழுதப்படாத ஒரு சட்டமாக ஒன்று இருக்கிறது. ஒருவேளை பாடுகள் உபத்திரவங்கள் நிறைந்ததுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. துன்பங்களும் போராட்டங்களும் நிறைந்ததுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அதை குறித்து வேதமும் திட்டமாய் சொல்லுகிறது. அன்றியும் தேவ பக்தியாக நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அப்ப நல்லா கவனிங்க, கிறிஸ்துவுக்கு பிரியமா பரிசுத்தமா அன்பா வாழ வேண்டும் என்று சொல்லி நீங்க நினைத்தாலே துன்பப்படுவீர்கள் என்று சொல்லியிருக்கு. என்ன மாதிரியான துன்பம் வரும் சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு பொருளாதாரத்துல தரித்திரம் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம். ஒருத்தருக்கு சரீர பிரகாரமா பலவீனங்கள் இருக்கலாம். ஒருத்தருக்கு மனுஷ தயவு கிடைக்காம இருக்கலாம். இப்படி பலவிதமான துன்பங்களுக்கு நடுவில தான் ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். இப்போ இப்படிப்பட்ட பாடுகளும் துன்பங்களும் உபத்திரவங்களும் வரும் பொழுது நாம் மனிதர்களாய் இருக்கிறபடியினால், மாம்சத்தில் இருக்கிறபடியினால் அநேகர் சோர்ந்து போவார்கள். மனிதர்களுக்கு தேவை ஆறுதலான வார்த்தை, மனிதர்களுக்கு தேவை ஆசீர்வாதமான வார்த்தை, மனிதர்களுக்கு தேவை தேவனுடைய கிருபையும் ஆசீர்வாதமும். பட் அது இல்லை அப்படிங்கிறது சூழ்நிலை வரும் பொழுது ஆவியில சோர்வு, ஆத்மாவில சோர்வு, ஒரு உற்சாகம் இல்லாத நிலை காணப்படும். அப்ப இப்படிப்பட்ட காலத்துல ஒரு தேவனுடைய பிள்ளை, ஒரு விசுவாசி எப்படி வாழணுங்கிறத தான் இங்க வேதத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அல்லேலூயா. அப்ப கவனிங்க, நீங்க விசுவாசம் உள்ளவர்களா இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கடந்த நாட்கள்ல ஒரு 3 பேராக நாங்கள் ஜெபிக்கிறதுக்கு ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு கடந்து போயிருந்தோம். 3 பேராக நாங்கள் ஜெபிக்க போன இடத்துல ஒரு சகோதரன் சொன்னார், அண்ணே பெரிய போராட்டமாக இருக்குன்னேன்னார். என்னப்பா அப்படின்னே.
நான் ஒரு அட்வொகேட்டாக இருக்கிறேன். இந்த ஒரு மாதம் எனக்கு கேஸே வரலை, வருமானமே இல்லை, பயங்கர கஷ்டம், டைட்டாக ஓடுது. வீட்டில் மனைவி டென்ஷன் ஆகுறா. நானும் ஆண்டவரேன்னு கடந்து பார்க்கேன், வருமானத்துக்கு வழியே இல்லைண்ணே. அப்போ நான் கேட்டேன், எப்படி சமாளிக்கிறீங்கண்ணே? நேற்று கேஸ்காரன் கொண்டு வந்தான் கேஸு. எப்பவும் மாதம் மாதம் கேஸ் வாங்கிட்டு அவனுக்கு ஜிபேல அனுப்பிவிடுவேன். நேற்று கேஸ் சிலிண்டர் கொண்டு இறக்கிட்டு அண்ணே ஜிபேல அனுப்பிவிடுங்கன்னு அவன் போயிட்டான். நான் இன்னும் அனுப்பிவிடலை, அவனும் கேட்கல. சரி கற்று தரும்போது கொடுத்துக்கூடன்னு உட்காந்துட்டேன். இப்படி தான் கொஞ்சம் அங்கங்கே நம்ம கேட்டால் ஒரு சிலர் வந்து இல்லைன்னு சொல்லாமல் தந்துடுறாங்க, ஓடுது, ஆனால் கஷ்டமாக இருக்குது. அப்போ நான் சொன்னேன், பரவாயில்லையா, நீங்கள் தைரியமாக இருக்கீங்களா, கர்த்தர் உங்களை நடத்துவார் அப்படின்னு. ஆமாண்ணே, அந்த மன தைரியத்தை தான் விடலை, கர்த்தர் கைவிட மாட்டாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். யோசித்து பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு வாழுகிற ஒரு வாழ்க்கை கிறிஸ்துவ வாழ்க்கை. அதாவது நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஒரு மனுஷனோட கர்த்தர் இருந்தா அவனுக்கு குறைவே இருக்காதுன்னு சொல்றாங்க. வசனமும் அப்படி சொல்லுது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாதுன்னு வசனம் சொல்லுது. இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனாலும் தேவன் சில நேரத்துல சிலரை வனாந்தரத்தின் பாதையிலே நடத்துவார், அதையும் வேதம் சொல்லுகிறது. இப்ப கவனித்து பாருங்க, ஒருவேளை உங்களை கர்த்தர் ஒரு பாடுகளின் வழியாக, ஒரு உபத்திரவத்தின் வழியாக, ஒரு விரும்பத்தகாத பாதையில நடத்துவார் என்று சொன்னால் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. ஏன்? நீங்க விசுவாசி. நீங்கள் தேவனுக்குள் உங்களை திடப்படுத்தி கொண்டு கன்ஃபஸ் பண்ணணும். என்ன கன்ஃபஸ் பண்ணணும்? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் என்னை பலப்படுத்துவார், ஆகவே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நானும் எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன். அல்லேலூயா. இந்த ரெண்டு விசுவாசமுள்ள வார்த்தைகள் உங்களை சோர்ந்து போக விடாது. எவ்வளவு பெரிய வனாந்தரத்தையும் கடக்கிறதுக்கு உதவி செய்யும். எவ்வளவு பெரிய சோதனைகளையும் தாங்கிக் கொள்ளுகிறதுக்கு உங்களை பலப்படுத்தும். ஆம் பிரியமானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லா ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுக்கும் பாடுகள் உண்டு, வேதனை உண்டு, கண்ணீரின் பள்ளத்தாக்கு உண்டு. ஆனா கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்வீர்கள் என்று சொன்னால் அது களிப்பான நீரூற்றாக மாறிவிடும். அல்லேலூயா. ஆகவே இந்த நாட்கள்ல நீங்க ஒருவேளை விரும்பப்படாத ஒரு பாதையில கர்த்தரால் நான் நடத்தப்படுகிறேன்னு சொல்லுவீங்கன்னா தேவனுக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், தந்து நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் இப்படிப்பட்ட வேதனைகளின் வழியாய் கடந்து போகிற உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்தி தைரியப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.